ஐயா பாடுவேனே நானோ பல காலம் எல்லாம் உனை தோடு பல காலம் எல்லாம் சுவாமி தேடுவேனே நானோ எங்க நாடு தேசமே ஐயா கூறவேனே நானோ நீங்க கொஞ்சம் கூற அணுகிடா ஐயா மணி விலகளா பிறந்த புல் எங்க மாயாண்டிய சுடலாய் எங்க சுடர் ஒளி விழா பிறந்த புள்ள ஏ எங்க மக சுடலாய் ஐயா முண்டமாக பிறந்த போ இங்க இரு முண்டவா ஐயா உன்னோடைய கதைகள் வா சுடல உன்னோடைய எனக்கு ஓடி வந்த அருள் போ எனக்கு ஓடி வந்த ஏ மணிவிலகள பிறந்த புள்ள எங்க மாயாண்டிய சுடலாய் அவர் மாயானோ போன புள்ள ஏ மாண்ட வீணோ தின்ன புள்ள ஐயா இடுகாடு போன புள்ள அவர் தில்லை வானோ காந்த வந்து ஐயா நாளே உன்ன வளர்ந்தாலே வானவே இங்க இருதல முண்டல்வா ஐயா உன்ன போல தேவத இந்த உலகத்தில வாங்கல ஏ இருதல முண்டல்வா ஐயா ஊரு எல்லாம் உன் பையன் எங்க உலகம் எல்லாம் உன் புக ஐயா நாடு எல்லாம் உன் பையன் ஐயா நகரம் எல்லாம் எங்க ஐயாவான சுடலா ஐயா உன்னோடைய கதைகள் பா சுடல உன்னோடைய எனக்கு ஓடி வந்து அருள் ஓடியா ஓடியா எனக்கு ஓடி வந்து என்ன ஆதி வெள்ளி கையில என்ன ஆதி வெள்ளி கையிலே அங்கே யாரெல்லாம் குலவீரம் எங்க ஆண்டவனார் பகவான் எங்க ஆதிசக்தி பார்வதி என்ன பகவானோ பார்வதி எங்க பச்சை மாலா லட்சுமி மும்மதி முங்கோடிய தேவர்கள் அங்கே என்ன ஈரோ ரிசிமான் என்ன சொன்னாரா எங்க கருட நல்ல என்ன அகசிதரா ஏ அகசிதரா சுவாமி அழகு கும்ப மாமோனி இல்லையா சுவாமி அழகு கும்ப என்ன அகசிசரம் போல செய்த எங்க அழகு கும்ப மாமோனி எங்க தேவாதி தேவரல் எங்க தெய்வ வெளிய கைலை ஐயா தேவரெல்லாம் உழுவிற எங்க தேவர் எல்லாம் எங்க தெய்வ வெள்ளி அம்பல என்ன தேவரெல்லாம் கொழுவீர இங்க தெய்வ வெள்ளி அம்பல அங்க கொழுவீரு கைலையில எங்க ஆகாயத்தில் அங்க அம்போலிய எங்க ஆகாய வாணியோ ஆகாய அன்னை கங்காதேவி கொழுவு ஆதி வெள்ளி என்னும் கையிலால் வருவதங்கள் யார் யாரெல்லாம் உலகிருந்து வருகிறார்களேயான ஆடவனாக விட்ட பகவான் பார்வதி பஜமான லட்சுமி மும்மதி முங்கோடி தேவர்கள் நான்மந்தி நாரசிமார்கள் கின்னரர் இம்பொருடர் கருடர் காந்தருவர் அகஸ்தியர் புலஸ்தர் அழகு கும்பமாமணி சொல்லக்கூடிய தேவாதி தேவர்கள் எல்லாம் தெய்வ வெள்ளி என்னும் கையிலாது பரவரந்தல அப்படி தேவரெல்லாம் முடிவிருக்கக்கூடிய கைலாச வாசல்ல ஆண்டவனாகப்பட்ட பகவானிடத்துல ஆய நகையான பார்வதா தேவியானவளும் ஏன் பகவானே இந்த கைலாசரி வருவதந்திர அதாவது அமரர்கள், தேவர்கள், மூவர்கள், முனிவர்கள் எல்லாரும் இருக்கிறார்களே.
ஆமா, யாரு யாரெல்லாம் பாரதி லட்சுமி தேவர்கள் ரிஷிமார்கள் ஆமையா காந்திருவார். சரி, ஆமையா எல்லாம் ஆமையா வாசலில என்ன என்ன தேவியானவளோ பகவான ஆமையா. சரி, இருக்கிறார்களே.
எல்லாரும் இருந்தாலும் இவர்கள் நம்மளை வணங்குவதில் ஏதாவது பெருமை உண்டா?
ஆமா, ஒரு பெருமை கிடையாது, ஒரு பெருமை கிடையாது.
ஏன்னா கைலாசத்துல பிறந்தவங்க சாகாத வரம் பெற்றவங்க.
என்ன சாகாத வரம் பெற்றவங்க
இவர்கள் நம்மை வணங்குவதில் எந்த ஒரு பெருமையும் கிடையாது.
கிடையாது, கிடையாது.
அதனால ஏன் பகவானே, ஆயிரம் தேண்ட அண்டம், இருநூற்றி இருபத்தி நாலு புவனம், ஏழு சந்தாசாகரங்கள், கல்லினுள் தேர், கருங்குழியில் மதலன், குண்டையில் குஞ்சு வரைங்கோ ஆண்டவன் பகவான் வணங்க வேண்டும் என்று சொல்லு.
ஆமா, என்ன என்ன அண்டா கோலங்கள், ஆமையா. சரி, ஆமா ஆமா
ஆமா.
வாழ்ந்தால் பார்வதி சொல்லக்கூடிய வேளையில இந்த ஆண்டவனாகப்பட்ட பகவான் என பலமும் படைக்கணும்னு சொன்னா கைலாசத்துல ஒவ்வொரு தேவாதேவருக்கும் ஒவ்வொரு உத்தியோகம்.
வேலையில சரி. என்ன? ஆமையா. என்ன என்ன உத்தியோகம்?
அதாவது பாருங்க, வாயு தேவருக்கு என்ன உத்தியோகம்?
என்னய்யா என்ன உத்தியோகம்?
வெஞ்சாமரம் வீசக்கூடிய உத்தியோகம்.
ஆமா.
வருணதேவருக்கு என்ன உத்தியோகம்?
மழையாக பொழிய வேண்டும்.
உத்தியோகம்.
ஆமா.
அதாவது ஒவ்வொரு தேவாதேவருக்கும்.
சரி.
ருத்ரபூதனாருக்கு என்ன உத்தியோகம்?
கணக்கெடுத்து சொல்லணும்.
நாரதருக்கு என்ன உத்தியோகம்?
அது
கணக்கு செய்து சொல்லணும்.
ஆஹ் குண்டோதரனுக்கு என்ன வேலை?
ஆ,
கொடை பிடிக்கணும்.
கொடை பிடிக்கணும்.
உடை பிடிக்கணும்.
ஆமா.
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வேலை.
சரி
அப்புறம் அந்த பிரம்மலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மனுக்கு என்ன
சரி.
பிரம்மனுக்கு
வேலை?
படைக்கும் தொழில், படைக்கும் தொழில்.
வணங்கிற தொழில் பிரம்மனுக்கு.
ஆமா.
அதனால
சரி.
கடவுளா இருந்தாலும் யாருமே சும்மா இருக்க முடியாது.
ஆமா,
எல்லாரும் ஒவ்வொரு பணியை செய்து தான் ஆக வேண்டும்.
கண்டிப்பாக சும்மா இருக்க முடியுமா?
இதுதான் உலகத்தின் நீதி. இருக்க முடியாது.
ஆமா
உலகத்துல எல்லாரும் ஒரு வேலையை செஞ்சா தான் பிழைக்க முடியும்.
நாம கடவுள் நான்லாம் கட்டில படுத்து உறங்குன்னு சொல்லவே முடியாது.
அதே எப்படி கடவுளை கட்டளை படுத்த அப்புறம் படைத்தவனுக்கு பணிகளை போற யாரு?
ஆமா.
பாடக்கூடிய அண்ணாவி நாம பத்து நாளைக்கு வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்ல முடியாது.
ஆ முடியாது.
வந்தவன் வாங்கி வந்துதான் ஆகணும்.
ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா. ஆ
இந்த தத்துவத்தை உலகத்துல நிறைய யாரும் சொல்லலை நம்மளா.
ஆமா.
ஆமா, அதனால அப்படி இருந்து வரக்கூடிய வேலையில படைங்கிற தொழில் யாருக்கு?
வேலையில யாருக்கு? பிரம்மன்.
பிரம்மதேவருக்கு.
சரி.
பிரம்மதேவரை வரவழைந்து ஆண்டவனாக கொண்ட பகவான், எப்பா ஏ பிரம்மதேவா, இந்த கைலாச வாசல்ல ஆயிரம் தீண்ட அண்டம், இருநூற்றி இருபத்தி நாலு புவனங்கள், ஏழு சந்தாசாகரங்கள், கல்லினுள் தேர கருங்குழில் மதலை, குண்டையில் குஞ்சு வரைக்கும் பிரம்மதேவர் வழி என்று சொல்ல
அழைத்து ஆமா. ஏய் அவையா. சரி. ஆமா. சாகரங்கள், மதலை. சரி. ஆமா.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை படைக்க வேண்டும்.
அப்படின்னு சொன்னார் பாருங்க.
ஆமா, இல்லையா?
வாழ்ந்தார் இந்த பிரம்மதேவர். ஆண்டு மெனதம் அறிந்து ஈ எறும்பு எண்பத்தி நான்கு ஜீவன்களை படைத்து ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை மனித ஜென்மங்களையும் படைந்து ஆண்டவனாகப்பட்ட பகவான் எல்லாத்தையும் படைச்சு முடிச்சாச்சு.
ஆமா. என்ன என்ன படைத்து ஆமையா அறிவு
ஆ சரி, என்ன ஆண்டவா?
பிரம்மான் படைந்திருக்கிறார் பாருங்க. இந்த பார்வதி பார்த்தா, ஐயா பகவானே, ஈ எறும்பு எண்பது நாலு ஜீவனம் படைச்சிருக்கோம், இதால் மட்டும் போதுமா?
ஆமா, சரி, வேற என்ன?
படைந்து வேண்டாம் மனங்களுக்கு நம்ம படிகளக்க வேண்டாமா?
ஆ பிள்ளைய மட்டும், அதாவது பிள்ளைய மட்டும் பெற்றா போதுமா?
ஆஹ்
அதுக்கு வந்து உழைச்சி சோறு போட வேண்டாமா?
வேண்டாமா?
ஆ சரி,
அதனால படைந்து வேண்டாம் மனங்களுக்கு படியளங்க வேணும் என்று ஆயின் தங்கையான பார்வதியோ ஆண்டவன் பகவானிடத்துல நாளை நல்லதினை எடுத்து நான் எடுத்து நாளை நல்லதினை எடுத்து
ஆமையா என்று சரி இடத்துல நாளே நல்லா தேட எடுத்து எடுத்து
இதனை எடுத்து நாயகனார் கை கொடுத்தார்.
கை கொடுத்தா கை கொடுத்தா
நாயகனார் கை கொடுத்தார்.
கை கொடுத்தா கை கொடுத்தா எடுத்து எடுத்து
என்ன மக்கள் எடுத்து
மகாதேவ கை கொடுத்தா
ஐயா ஆளாதே தினை எடுத்து ஆண்டவனார்
கை கொடுத்தா
ஐயா புதிய நல்லதினை எடுத்து
எடுத்து
இதனை எடுத்து என் உடையவனார் கை கொடுத்தார்.
கை கொடுத்தா கை கொடுத்தா
இந்த உடையவனார் கை கொடுத்தால்
கை கொடுத்தா கை கொடுத்தா
ஏதனை எடுத்து ஏதனை எடுத்து என்ன பார்வதியால் கொடுத்ததின பகவானோ
பகவானும் கையில் வாங்கி
ஐயா படைந்து விட்ட மனுக்களுக்கு படி
படியளக்க வேண்டும் என்று
எங்க பகவானோ வாரபோது
வாரபோது
வாரபோது வாந்தாளே பார்வதியால் ஐயா வாந்தாளே பார்வதியா பார்வதி
பார்வதியா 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 வாரபோது வாரபோது
எங்க ஆண்டவனே பகவானே ஆதி சதி
ஆதிசக்தி வார்த்தைகளோ
எங்க படியலக போற இடம்
பார்வதினா வருவேன்
இங்கே இறையலங்க போற இடம்
ஈஸ்வரினா வருவேன்
இங்க முதலங்க போற இடம்
போரையிடோ
போற இடம் சந்தி நானோ
இருந்தா வருவேன்
ஆதி சந்தி நானும் வருவேன் என்றார்.
வருவேன் வருவேன் ஆமண்ணு சொல்லண்ணு
ஆதி சந்தி நானும் ஐயா ஈரேழு உலகமெல்லாம் எங்க பகவானவர் வாரப்போ எங்க ஆதி சந்தி பார்வதி படியலக வார் ஏ உன்ன ஒரு நேரத்தில எங்க ஆண்டவனார் பகவா எங்க பார்வதியால் இடமாதி எம்மா வாடி பெண்ண பார்வதி எம்மா வாடி பெண்ண எம்மா வார்த்தை கொண்டு சொல்லக ஐயா வார்த்தை கொண்டு ஏ எந்த தேவி பார்வதி அம்மா என்னுடைய வார்த்தைக நீயோ ஏழை மானோ கொண்டவா எம்மா இறங்கினிய இறங்கிடுவார் எம்மா எந்த வந்தன இறையழக நீ கைலாசத்துல இருந்த நீ கைலாசத்துல ஆ படிகளந்து வாரினா ஆ படிகளந்து ஈரேழு பதினான்கு உலகத்தையோ ஈசன் பகவான் படிகளங்க வேண்டும் என்று கிளம்பக்கூடிய வேளையில ஆய தங்கையான பார்வதா தேவியானவளும் நாளை தினையிடந்து நாயகனாரை கொடுங்க உரிய தினையிடந்து உடையவனார் ஈழை கொடுங்க இந்த ஆண்டவன் பகவான்.
அதே ஆமா சரி வேலையில ஆமா எடுத்து ஆமையா கொடுங்க. சரி.